ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தெளிவான நினைவு மூலம் திட்டங்களின் வெற்றி. இன்று பாப்தாதா என்ன பார்த்து கொண்டு இருக்கிறாங்க? எதை பார்ப்பதற்காக, என்ன செய்வதற்காக வந்திருக்கிறாங்க? இன்று பாப்தாதா தன்னுடைய மிக அன்பான குழந்தைகளை ஒரு உறுதிமொழி செய்விப்பதற்காக வந்திருக்கிறாங்க. உறுதிமொழி செய்வதில் இந்த ஆத்மாக்கள் ஆதியிலிருந்தே கைத்தெறிந்தவங்க. எப்படி ஆரம்பத்தில் உறுதிமொழி செய்வதில் எவருமே தாமதிக்கல, எதையும் யோசிக்கல. இவ்விதமே இப்பொழுது கூட பாப்தாதா உறுதிமொழி பெறுவதற்காக வந்திருக்கிறாங்க. முழு நாடகத்தில் அநேக ஆத்மாக்களுக்கு மத்தியில் ஆத்மாக்களாகிய நீங்கள் தைரியசாலியாக பிரசித்தி பெற்றிருக்கீங்க. தைரியம் கொண்டதால் பாப்தாதாவுக்கு அருகாமையில் இருந்தீங்க. மேலும் அன்பையும் பெற்றீங்க, உதவியையும் அடைஞ்சிங்க மற்றும் உதவியும் செஞ்சீங்க. அந்த சமஸ்காரங்களை மீண்டும் சோதனை செய்வதற்காக வந்திருக்கிறாங்க. அனைவரும் சதா தயாராக இருப்பவர்கள் தானே. இப்பொழுதிலிருந்து ஒற்றுமை, தூய்மை, மென்மை, இனிமை மற்றும் எண்ணம், சொல், செயலில் மகான் தன்மை ஆகிய இந்த விஷயங்கள் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு அடியிலிருந்தும் வெளிப்பட வேண்டும் என்பதுவே உறுதிமொழி. பட்டிக்கு பின்னர் சேவை மைதானங்களுக்கு செல்ல வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டது இல்லையா? அந்த நாள் நினைவில் உள்ளது இல்லையா? உலகத்தினர் அனைவரும் என்ன சொன்னாங்க? இவர்கள் ஒரே அச்சிலிருந்து வெளிப்பட்டவங்க, அனைவருடைய விஷயமும் ஒன்றாகவே இருக்குது, அனைவருடைய பழக்க வழக்கம், அனைவருடைய ஈர்ப்பு எங்கு பார்த்தாலும் ஒரே மாதிரியாக தெரியுது என்பதே அனைவருடைய வாயிலிருந்து வெளிப்பட்டது. அது எதனுடைய பிரபாவமாக வெளிப்பட்டது? அவ்யக்த பாலனையின் பிரபாவம். வியக்தத்தில் இருந்த போதிலும் அனைவருக்கும் அவ்யக்த பரிஸ்தாக்களாக காட்சியளித்தீங்க. அந்த பதினாறு ஆண்டுகால பட்டி போல இது பதினாறு நாட்களுக்கான பட்டி. உலகை மாற்றுவதற்காக இவர்கள் மாற்றமடைந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்பொழுதிலிருந்தே ஒவ்வொருவருக்கும் தெரியணும். முழு தெய்வீக பரிவாரத்துக்கும் இந்த குழுவின் மீது விசேஷ பார்வை இருக்குது. ஆகினால விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்கள் தன்னுடைய சிறப்பு தன்மையை காண்பிக்கணும். என்ன சிறப்பு தன்மையை காண்பிக்க வேண்டும்? ஏற்கனவே கூறப்பட்ட ஐந்து விஷயங்களை காண்பிக்கணும். எப்பொழுது இந்த ஐந்து விஷயங்களை ஒவ்வொரு செயலிலும் நினைவு செய்வீங்களோ அப்பொழுதே விசேஷ ஆத்மாக்களாக அனைவருக்கும் காட்சியளிப்பீங்க. தனக்குள்ள விசேஷ தன்மையை கொணரும் பொழுதே தந்தையை கூட பிரத்யட்சம் செய்ய முடியும். தன்னுடைய சம்பூர்ண சமஸ்காரங்களினால்தான் தந்தையை பிரத்யட்சம் செய்ய முடியும். சேவையின் திட்டங்களினால் மட்டுமல்ல, ஆனால் தன்னுடைய சம்பூர்ண சமஸ்காரங்களினாலும் தன்னுடைய சம்பூர்ண சக்தியினாலும் தந்தையை பிரதட்சணம் செய்ய முடியும். திட்டங்களை தீட்டத்தான் வேண்டும். இருந்தாலும் திட்டங்களின் கூடவே தன்னுடைய முழுமையான அன்பும் தெளிவான நினைவும் இருக்கும் பொழுதே திட்டங்கள் வெற்றி பெறும். எவ்வித கலப்படமும் இருக்கக்கூடாது. தெளிவான நினைவின் மூலம்தான் வெற்றி பெற முடியும். திட்டம் தீட்டும் முன்னரே தெளிவான நினைவில் இருக்கின்றோமா என்று சோதனை செய்யுங்கள். ஆரம்பத்தில் செய்த வாக்குறுதி என்ன? அந்த பாடல் நினைவிருக்குது இல்லையா? அதை மீண்டும் சாக்கார ரூபத்தில் கொணரணும். அதாவது புத்தியின் ஈடுபாடு உங்கள் ஒருவரிடம்தான் இருக்கின்றது என்பதனுடைய காட்சி சாக்கார ரூபத்தில் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும். என்ன செய்வதற்காக வந்திருக்கீங்க மற்றும் என்ன பார்ப்பதற்காக வந்திருக்கீங்க என்பது இப்பொழுது புரிந்ததா? விதவிதமான விஷயங்களின் பேச்சு பாபாவுக்கு பிடிக்குது. இது உரையாடல் ஆகும். இதில் எவராவது தோல்வி அடைகின்றனரா? இப்பொழுதோ நீங்கள் அனைவரையும் தோல்வி உற செய்பவர்கள் ஆகிவிட்டீர்கள். தோல்வி அடைய விடுவதில்லை, இதுவும் சரிதான். எனினும் சில விஷயங்களின் தாக்கத்துக்கு ஆளாகிறீங்க. தன்னுடைய விஷயத்தில் வெற்றியாளர் ஆவதற்கான கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா குழந்தைகளிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். அந்த சிறிய குறை மட்டும் அழிந்து விட்டால் இந்த அனைத்து ஆத்மாக்களும் உங்கள் அனைவரிடமும் பலியாகிடுவாங்க. எவ்வாறு நீங்கள் அனைவரும் பாப்தாதாவிடம் பலியாகி இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களுடைய பக்தர்கள் சக்திகளாகிய உங்களிடம் பலியாக வேண்டும். ஆனால் அந்த குறை மட்டும் நீங்க வேண்டும். எந்த விஷயத்தின் தாக்கத்துக்கு ஆளாகிறீங்களோ அந்த விஷயம் அழிந்து விட வேண்டும். அனைவரும் விட புத்திவான்களாக ஆகிட்டீங்க. உடனடியாக வியாபாரம் செய்துட்டீங்க. முழு சிருஷ்டியின் ஆத்மாக்களின் முன் தைரியசாலியாகவும் இருக்கீங்க, புத்திசாலிகளாகவும் இருக்கீங்க. ஆகினால அனைவரையும் விட புத்திசாலி குழந்தைகளின் குழு இந்த குழு என்று பாப்தாதா கூறுகின்றார்கள். தைரியசாலிகளாகவும் இருக்கீங்க. பிறர் எவ்வளவுதான் தைரியம் கொண்டிருந்தாலும் உடன் தானம் மகா புண்ணியம் என்று நீங்கள் கொண்டிருந்த தைரியம் வேறு எவரும் கொண்டிருக்க முடியாது. நதிகளில் அனைவரும் ஸ்நானம் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் கடலில் ஸ்நானம் செய்கிறீங்க. கடலில் ஸ்நானம் செய்வதற்கும் மற்றும் நதிகளில் ஸ்நானம் செய்வதற்கும் வேறுபாடு இருக்குது இல்லையா? இதில் தேர்ச்சியும் பெற்றுட்டீங்க. இப்பொழுது தேர்ச்சி பெறுவதற்கு ஒரு விஷயம் மீதம் இருக்கு. அந்த ஒரு விஷயத்தில் குறைவான மதிப்பெண்களே உள்ளன. எந்த ஒரு உத்தரவும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் எவ்விடத்திற்காகவும் எவ்வளவு நேரத்திலும் பிறப்பிக்கப்படலாம். ஒரு நொடியில தயாராவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்படலாம்.
எனில் நீங்கள் அனைவரும் அதற்கு தயாராக இருக்கீங்களா? அசுத்த இல்லறத்தை விடுவதற்காக ஏதாவது விஷயத்தை யோசித்தீர்களா என்ன? ஆபரணங்கள், ஆடைகள், குழந்தைகள் ஆகிய எதையுமே பார்க்கவில்லை இல்லையா? இதுவோ தூய இல்லறமாகும். இதில் பிறகு இந்த விஷயங்களை பார்ப்பதற்கான அவசியம் என்ன இருக்கிறது? முன்பு அன்பில் மட்டும் திளைத்திருந்தீங்க. ஆனால் இவை அனைத்தையும் செஞ்சீங்க. ஞானத்தினால் அல்ல, அன்பு மட்டுமே அவ்வாறு தயாராக ஆக்கியது. இப்பொழுது அன்பின் கூடவே சக்தியும் உள்ளது. அன்பு மற்றும் சக்தி இருந்த போதிலும் இதில் தயாராக ஆகுவதில் தாமதம் ஏன்? எவ்வாறு துவக்கத்தில் அனைவரும் இத்தனை மணிக்கு மைதானத்துக்கு வர வேண்டும் என்ற அறிவிப்பு கிடைத்தது, அவ்வாறே இப்பொழுது மீண்டும் அவசியம் நடைபெறும். ஆனால் வெவ்வேறு ரூபத்தில் நடைபெறும். பாப்தாதா எதிர்காலத்தை அறிந்து உங்கள் அனைவருக்கும் அறிவிப்பு செய்வார். மேலும் நீங்கள் இந்த சேவையின் பந்தனத்தில் தன்னை கட்டுண்டு வைத்து கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. பந்தனத்தில் இருந்தாலும் பந்தனத்தில் இருக்கக்கூடாது. எந்த ஒரு ஆத்மாவின் பந்தனத்தில் வருவது என்பது பந்தனமற்றவர்களின், அதாவது நிர்பந்தனமாக இருக்கிறவங்களுடைய அடையாளம் அல்ல. ஆகையினால் அனைவரும் ஒரு விஷயத்தில் மதிப்போடு தேர்ச்சி பெற வேண்டும். எந்த விஷயம் உங்களுடைய கவனத்தில் கூட இருக்காதோ, கனவிலும் கூட இருக்காதோ, அந்த விஷயங்களின் அறிவிப்பு செய்யப்படும். மேலும் அத்தகைய தேர்வில் யார் தேர்ச்சி பெறுவார்களோ அவர்களே மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆவார்கள். ஆகையினால் முதலிலேயே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், முதலிலேயே சமீட்சை கிடைத்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஆழத்தில் செல்வது என்று சொல்லப்படுகிறது. கூர்மையான புத்தி உடையவர்களின் விசேஷத்தன்மை என்னவாக இருக்கும்? கூர்மையான புத்தி உடையவங்க எத்தகைய சூழ்நிலையிலும் தன்னை வளைத்து கொள்ள முடியும். சூழ்நிலை எத்தகையதாக இருக்கிறதோ அதுக்கு ஏற்றாற் போல தன்னை வளைத்து கொள்ள முடியும். எதிர்கொள்வதற்கான துணிவு அவர்களிடம் இருக்கும். அவர்கள் ஒரு பொழுதும் பயப்பட மாட்டாங்க. ஆனால் அதன் ஆழத்தில் சென்று தன்னை அதற்கு ஏற்றாற் போல நடத்துவாங்க. லகுவாக ஆகும் பொழுதே வளைந்திட முடியும். மென்மை மற்றும் வெப்பம் ஆகிய இரண்டும் இருந்தாலே வளைய முடியும். இவற்றில் ஒன்று குறைவாக இருந்தாலும் வளைய முடியாது. எந்த ஒரு பொருளையும் நெருப்பிலிட்டு மிருதுவாக ஆக்கிய பின்னரே வளைக்கப்படுது. இங்கு எத்தகைய மென்மை மற்றும் வெப்பம் பற்றி குறிப்பிடப்படுகிறது?
மென்மை என்பது பணிவு மற்றும் வெப்பம் என்பது சக்தி ரூபமாகும். பணிவு என்றால் அன்பு சொரூபம். ஒவ்வொரு ஆத்மா மீதும் எவருக்கு அன்பு இருக்குமோ அவர்களே பணிவாக இருக்க முடியும். அன்பு இல்லை அப்படின்னா கருணை உள்ளம் உடையவராகவும் ஆக முடியாது, பணிவான உள்ளம் உடையவராகவும் ஆக முடியாது. ஆகையினால பணிவு மற்றும் சக்தி ரூபம், அதாவது எந்த அளவு பணிவு உள்ளதோ அந்த அளவு பிறகு எஜமானராகவும் இருக்க வேண்டும். சக்தி ரூபத்தில் எஜமானர் என்ற தன்மையும் பணிவில் சேவை குணமும் இருக்குது. சேவையும் செய்ய வேண்டும் மற்றும் எஜமானராகவும் இருக்க வேண்டும். சேவாதாரியாகவும் இருக்கீங்க. மேலும் விஸ்வத்தின் எஜமானர் அப்படிங்கிற அந்த போதையும் இருக்கணும். எப்பொழுது இந்த மென்மை மற்றும் வெப்பம் ஆகிய இரண்டும் இருக்குமோ அப்பொழுது ஒவ்வொரு விஷயத்திலும் வளைந்து கொடுக்க முடியும். தன்னுடைய புத்தியின் தராசு வெப்பம் மற்றும் வெண்மை ஆகிய இரண்டிலும் ஒரே சமமாக இருக்கிறதா என்பதை ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். அவ்வப்பொழுது மிகுதியான பணிவு கூட நஷ்டத்தை விளைவிக்குது. மேலும் அவ்வப்பொழுது எஜமானன் என்ற தன்மை அளவுக்கு மீறி இருப்பதுவும் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றது. ஆகையினால் இரண்டினுடைய சமநிலை தேவை. எந்த அளவு சமநிலை இருக்குமோ அந்த அளவு மகான் தன்மையும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் மதிப்போடு தேர்ச்சி பெற வேண்டும் என இப்பொழுது புரிந்ததா? இந்த இறுதி தேர்வை முன்னமே அறிவித்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நேரமும் பந்தனம் அற்றவராக இருக்க வேண்டும். சேவையின் பந்தனத்தில் இருந்து கூட நிர்பந்தனம், அதாவது பந்தனமற்றவராக ஆக வேண்டும். அறிவிப்பு கிடைத்தவுடன் தயாராகி மைதானத்திற்கு வந்து சேர்ந்திட வேண்டும். இந்த இறுதி தேர்வு தக்க சமயத்தில் நடைமுறையில் வெளிப்படும். இந்த தேர்வில் ஒருவேளை தேர்ச்சி பெற்றுவிட்டால் மற்றவை ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அவ்யக்த ஸ்திதி வந்துவிடும். சரீரத்தின் உணர்விலிருந்தே விடுபட்டு விட்டால் மற்றவை என்ன பெரிய விஷயம்? இதன் மூலம்தான் தன்னுடைய அந்த வாழ்க்கை படகின் கயிறுகளை எந்தளவு விடுவித்திருக்கின்றீர்கள் என்பதை அறிய முடியும். ஒன்று தங்கத்தால் ஆன சங்கிலி, மற்றொன்று இரும்பில் ஆனது. இரும்பு சங்கிலியை விட்டுவிட்டீர்கள். ஆனால் இப்பொழுது தங்க சங்கிலியும் மிகவும் நுட்பமானது. இது எவருடைய பார்வைக்கும் புலப்படாது. எவ்வாறு எந்த ஒரு பந்தனத்தில் இருந்தும் விடுபடுறீங்க, அதே மாதிரி எளிதாக சரீரத்தின் பந்தனத்தில் இருந்தும் விடுபட முடியணும். இல்லை அப்படின்னா சரீரத்தின் பந்தனத்திலிருந்து விடுபடுவது கூட மிகவும் கடினமானதாக ஆகிடும். நமது கதி நம்முடைய இறுதி வினாடியின் அடிப்படையிலேயே அமையும்.
இறுதியில சரீர உணர்வுல இருந்து சகஜமாக விடுபட வேண்டும். இதுவே மதிப்புடன் தேர்ச்சி பெறுபவர்களுடைய அடையாளம். எப்பொழுது தனது ஆடை இறுக்கமாக இல்லாதிருக்குமோ அப்பொழுது இது சாத்தியம். ஒருவேளை இறுக்கமாக இருந்தால் எளிதாக விடுபட முடியாது. இறுக்கமாக உள்ளது என்றால் எதன் மீதோ பற்று உள்ளது என்ற அர்த்தம். ஒரு வினாடியில ஆடையை களைந்து விட முடியும். அந்த அளவுக்கு ஆடை தளர்வானதாக இருக்கிறதா என்ற விஷயத்தை மட்டும் இப்பொழுது சோதனை செய்யுங்க. ஒருவேளை எங்கேயாவது மாட்டிக்கொண்டு இருந்தால் களையும் போதும் சிக்கிக்கொள்ளும். ஆகையினாலேயே சதா தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. யார் ஒவ்வொரு விஷயத்திலும் தயாராக இருப்பார்களோ அவர்களே சதா தயார் நிலையில் இருப்பாங்க. ஒரு வினாடியின் அழைப்புக்கு தயார் நிலையில் இருந்து காண்பித்தார் என்பதை நடைமுறையில் பார்த்தீர்கள் இல்லையா? குழந்தைகள் என்ன கூறுவார்களோ என்று யோசித்தாரா? குழந்தைகளை சந்திக்காமல் எவ்வாறு செல்வது என்று யோசித்தாரா? அறிவிப்பு கிடைத்தது, உடனே தயார் நிலையில் இருந்தார். ஆடையிலிருந்து விடுபட்டு இருந்ததால் ஆடையை களைவது கூட எளிதாக இருந்தது. ஆகையினால இந்த முயற்சியை ஒவ்வொரு நேரமும் செய்ய வேண்டும். சரீரத்தில் இருந்த போதிலும் விடுபட்டு இருந்தார். ஆகையினாலேயே ஒரு நொடியில் விடுபட்டு விட்டார். இதுவே சங்கம யுகத்தின் மகிமை. நீண்ட காலமாக பற்றற்று, அதாவது விடுபட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு நொடியில விடுபட்டுடுவாங்க. நீண்ட காலமாக பற்றற்று இல்லை அப்படின்னா இந்த சரீரத்தின் மீதுள்ள அன்பு பரிதவித்து வருந்த செஞ்சிடும். ஆகினால இதன் மீதும் அன்பு கொள்ளக்கூடாது. இதிலிருந்து எவ்வளவு பற்றற்று இருப்பீங்களோ அவ்வளவே விஸ்வத்தின் அன்பானவராக ஆவீங்க. ஆகவே இப்பொழுது இந்த முயற்சியை செய்யணும். ஏதாவது வியாதி முதலியவர்கள் வந்தால்தானே செல்வோம், அந்த நேரம் தன்னை சரி செய்து கொள்ளலாம் என்று எண்ண வேண்டாம். அவ்வாறு அல்ல, மகன் தந்தையை பிரதிபலிப்பார் எனும்படி பின்னாளில் விசித்திரமான மரணம் குழந்தைகளுக்கும் ஏற்படும். அனைவருக்கும் ஒன்று போல் இருக்காது. மகன் தந்தையை பிரதிபலிப்பார் என்பதற்கு ஏற்ப சில குழந்தைகளுக்கு நாடகத்தில் விசித்திரமான மரணம் ஏற்படும். யாரிடம் ஒரு விசேஷமான குணம் இருக்குமோ அவரே இதை கூட செய்ய இயலும். மிக குறைவானவர்களுக்கே இந்த நடிப்பு உள்ளது. இறுதி வரை கூட தந்தையை பிரதட்சணம் செய்து கொண்டே செல்வார்கள். இது கூட மிக பெரிய பாடமாகும். இறுதி நேரம் கூட தந்தையை பிரதட்சணம் செய்வாங்க. அத்தகைய ஆத்மாக்கள் அவசியம் சக்திசாலியாக இருப்பாங்க. யாருக்கு நீண்ட காலமாக அசரீரி நிலையில் இருப்பதற்கான பயிற்சி இருக்குமோ அவர்கள் ஒரு வினாடியில் அசரீரி ஆகிவிடுவார்கள். இப்பொழுது நீங்கள் நினைவில் அமர்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எத்தகைய தடைகளுக்கு நடுவில் அமர்ந்தாலும், எத்தகைய சூழ்நிலை எதிரில் இருந்தாலும் ஒரு வினாடியில நினைத்தவுடன் அசரீரி ஆகிவிட வேண்டும்.
ஒரு வினாடியில் அசரீரி ஆகுவது என்பது மிக எளிதானதுதான். எனினும் எந்த நேரம் என்ன விஷயம் எதிரில் இருந்தாலும், சேவையில் மிகுந்த சிக்கல் எதிரில் இருந்தாலும், ஒரு நொடியில், ஒரு நொடி கூட அதிகம், சிந்தனையும் செயலும் இணைந்தே நடைபெற வேண்டும். அத்தகைய பயிற்சி தேவை. சிந்தித்த பின்னர் முயற்சி செய்யக்கூடாது. இப்பொழுதோ நீங்கள் சிந்திக்கிறீங்க, அப்பொழுது அந்த நிலையில நிலைக்கிறீங்க. சிந்திப்பது மற்றும் நிலைப்பது ஆகிய இரண்டும் இணைந்தே நடைபெறும். சிந்திப்பது மற்றும் நிலைப்பதில் வேறுபாடு இருக்காது என்ற நிலையில யார் இருப்பாங்க? சிந்தித்தவுடன் நடந்துவிட்டது. இத்தகைய பயிற்சி உள்ளவர்களே சேவைக்கான பொறுப்பை ஏற்க முடியும். அவ்வாறு சிலர் நிமித்தமாக இருக்கிறாங்க, இருந்தாலும் மிக குறைவாகவே இருக்கிறாங்க. பெரும்பான்மையோர் இல்லை, சிறுபான்மையோரே இருக்கிறாங்க. அவர்கள் மீது இங்கேயே மலர் தூவப்படும். அவ்வாறு யார் மதிப்போடு தேர்ச்சி பெறுவார்களோ அவர்கள் மீது துவாபர யுகத்தின் பக்தர்கள் இறுதியில் இந்த சாக்கார ரூபத்தில் மலர்களின் மழை பொழிவார்கள். அவர்கள் இறுதி வரை தந்தையை பிரதிஷ்டம் செய்துவிட்டு செல்வார்கள். அத்தகைய சேவை நிறைந்த மரணம் ஏற்படும். இந்த மரணத்தினால் கூட சேவை நடைபெறும். சேவைக்கு குழந்தைகளே நிமித்தமானவர்கள், தாய் தந்தை அல்ல. அவர்கள் மறைமுகமான ரூபத்தில் இருக்கிறாங்க. சேவையில் தாய் தந்தை முதுகெலும்பாக இருக்கிறாங்க மற்றும் குழந்தைகள் முன்னிலையில் இருக்கிறாங்க. இந்த சேவையின் பாகத்தில் தாய் தந்தையின் நடிப்பு இல்லை. இதில் குழந்தைகள் தான் தந்தையை பிரதிஷ்டம் செய்வாங்க. இத்தகைய சேவையில் இறுதியில் பதக்கம் கிடைக்கிறது. அத்தகைய பதக்கம் நாடகத்தில் சில சில குழந்தைகளுக்கு கிடைக்க உள்ளது. நாம் அத்தகைய பதக்கத்தை பெறுவதற்கு நிமித்தமாக முடியுமா என்று இப்பொழுது ஒவ்வொருவரும் தனக்குத்தானே தீர்ப்பளியுங்கள். மூத்த சகோதரிகள் மட்டுமே இவ்வாறு ஆக இயலும் என்பதல்ல, யார் வேண்டுமானாலும் பதக்கத்தை பெறுபவர் ஆக முடியும். புது புது ரத்தனங்கள் கூட அதிசயம் செய்து காண்பிப்பார்கள். இப்பொழுது சேவையில புதுமையை கொணர வேண்டும். எவ்வாறு தனக்குள் புதுமையை கொண்டு வந்திருக்கிறீர்களோ அதே மாதிரி சேவையில கூட புதுமையை கொண்டு வர வேண்டும். புதுமையை கொண்டு வருவதற்கு ஐந்து விஷயங்களை நினைவில் வைக்க வேண்டும். இவர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள் என்று துவக்கத்தில் பேசப்பட்டதில்லையா? ஆனால் ஆரம்பத்தில் வார்த்தைக்கு சக்தி இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உங்களுடைய பேச்சில் சக்தி வந்துவிட்டது. ஆனால் அலௌகிக ஸ்திதியின் பலம் மறைமுகமாக ஆகிவிட்டது, மறைந்து விட்டது. ஆகவே இப்பொழுது மீண்டும் அத்தகைய அலௌகிக தன்மையை அனைவருக்கும் காண்பிக்க வேண்டும். எவ்வாறு துவக்கத்தில் பட்டியிலிருந்து வெளிப்பட்ட ஆத்மாக்கள் எந்தளவு சேவைக்கு நிமித்தமானார்கள், இப்பொழுது மீண்டும் சிருஷ்டியின் காட்சியை மாற்றம் செய்வதற்கு நிமித்தமாகி இருக்கிறார்கள் என்று அனைவரும் உணர வேண்டும்.
அதைவிட இப்பொழுதைய சேவை உயர்ந்தது. பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நடுவில் இருந்தாலும் தொலைவில் இருந்தே நீங்கள் அலௌகிக மனிதராக தென்பட வேண்டும். அத்தகைய சக்தி சொரூபம் மற்றும் அன்பின் ரூபமாக ஆக வேண்டும். இவர் ஒரு அலௌகிக மனிதர் என்று எந்த ஒரு அஞ்ஞானியும் புரிந்து கொள்ள முடிந்தது என்று சாக்கார தந்தையை பற்றி வர்ணனை செய்கிறீங்க. ஆயிரக்கணக்கானோருக்கு மத்தியில் அவர் வைரமாக ஜொலித்தார். எனவே தந்தையை பின்பற்றுங்கள். அவர்களுடைய அதிர்வுகளை தனக்குள் கொண்டு வரக்கூடாது. தன்னுடைய அதிர்வுகளால் அவர்களை அலௌகிகமாக ஆக்க வேண்டும். இந்த புதுமையை கொண்டு வர வேண்டும். இப்பொழுது சேவையின் காரணத்தால் உலகத்தினருடன் கொஞ்சம் சேர்ந்திருக்கீங்க. சேவைக்காக சம்பந்தத்தில் இருந்த போதிலும் விடுபட்டு இருப்பதற்கான மந்திரத்தை மறக்கக்கூடாது. அந்த சம்பந்தம் வைக்க வேண்டியதாக இருந்தது, ஆகவே வைத்து விட்டீர்கள். இப்பொழுது இவ்விதமான சம்பந்தம் வைப்பதற்கான அவசியம் இல்லை. சேவைக்காக தன்னை லெகுவாக்கி கொள்வதற்கும் அவசியமில்லை. அந்த காலம் முடிந்துவிட்டது. இப்பொழுது லௌகிகத்திற்கு மத்தியில் அலௌகிகமாக காட்சியளிங்கள். அநேக மனிதர்களுக்கு நடுவில் அவ்யக்த மூர்த்தியாக தோன்ற வேண்டும். அவர்கள் மனிதர்களாக தெரிவார்கள். நீங்கள் அவ்யக்தமாக தோற்றமளியுங்கள். இதுவே மாற்றமாகும். துவக்கத்தில் பிறருடைய அதிர்வலைகளினால், அதாவது தொடர்பினால் தனக்குள் மாற்றம் கொண்டு வந்தீர்களா? ஆகினாலேயே பிரம்மா குமாரிகளிடம் பிடிவாதம் மிகுதியாக உள்ளது என்று கூறினார்கள். ஆனால் அந்த பிடிவாதம் நல்லதுதான் இல்லையா? இது ஈஸ்வரிய பிடிவாதம். ஆகவே இப்பொழுது அதிர்வலைகளுக்கு நடுவில் இருந்தாலும் தன்னை விடுபட்டவராக மற்றும் அன்பானவராக ஆக்க வேண்டும். இந்த சேவை செய்ய மாட்டீர்களா? பேச்சினால் மட்டும் பலியாக மாட்டார்கள். நீங்கள் எவ்வாறு பலியானீர்கள்? உள்ளார்ந்த ஆத்ம அன்பினால் பலியானீர்கள் இல்லையா? பிரஜைகள் அநேகரை உருவாக்கியிருக்கிறீர்கள். இருந்தாலும் இப்பொழுது பலியாக செய்ய வேண்டும். இந்த சேவை மீதம் இருக்கிறது. குறைவான வாரிசுகளையும் அதிகமான பிரஜைகளையும் உருவாக்கியிருக்கீங்க. ஏன்னா பேச்சினால் பிரஜைகள் உருவாக்குறாங்க. ஆனால் ஈஸ்வரி அன்பு மற்றும் சக்தினால் வாரிசுகள் உருவாக்குறாங்க. ஆகையினால வாரிசுகளை உருவாக்க வேண்டும். இது முதல் நிலை முயற்சி. பேச்சினால் ஒருவரை மாற்ற முடியாது. ஆனால் அன்பு மற்றும் சக்தியினால் ஒரு வினாடியில் ஸ்வாகா செய்விக்க முடியும். எத்தனை வாரிசுகளை உருவாக்கியிருக்கீங்க? எத்தனை பிரஜைகளை உருவாக்கியிருக்கீங்க? வாரிசுகள் எந்த தரத்தை சேர்ந்தவங்க மற்றும் பிரஜைகள் எந்த தரத்தை சேர்ந்தவங்க? மேலும் எவ்வளவு சமயத்தில் உருவாகி இருக்கிறாங்க? இது போன்ற இவை அனைத்திற்கும் இறுதியில் மதிப்பெண்கள் கிடைக்கும். இறுதி தேர்வை பற்றி இன்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த கேள்விக்கு மதிப்பெண்கள் கிடைக்கின்றன?
ஒன்று, இந்த கேள்வி இறுதியில் வெளிவரும் முடிவில் இருக்கும். இரண்டாவது, இறுதி வரை சேவை செய்வது மற்றும் மூன்றாவது, ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரை இருந்த நிலையில் எத்தனை முறை தோல்வி அடைந்திருக்கின்றீர்கள், முழு கணக்கும் அறிவிக்கப்படும். எத்தனை முறை வெற்றியாளர் ஆனீர்கள், எத்தனை முறை தோல்வி அடைந்தீர்கள் மற்றும் எவ்வளவு நேரத்தில் வெற்றி அடைந்தீர்கள், எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள்வதற்கு எவ்வளவு காலமானது ஆகியவற்றிற்கு மதிப்பெண்கள் கிடைக்கும். எனவே முழு வாழ்க்கையின் சேவை, சுயஸ்திதி மற்றும் இறுதி வரை சேவைக்கான சான்றளித்தல் ஆகிய இந்த மூன்று விஷயங்களும் பார்க்கப்படுகின்றன. இந்த மூன்று விஷயங்களின் கணக்கு வழக்கு என்னென்ன என்பதை இங்கேயே ஒவ்வொருவரும் எதிரில் தெளிவாக பார்ப்பீங்க. மேலும் அவற்றை எதிர்கொண்டு வந்து தன்னுடைய முடிவை கூட முன்கூட்டியே சோதனை செய்ய முடியும். மேலும் என்ன குறை இருக்குதோ அதை நிவர்த்தி செய்ய முடியும். இப்பொழுதும் கூட ஒருவேளை இந்த விஷயங்களை குறை இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி செஞ்சிடுங்க, சரி செய்து விட முடியும். அரை மணி நேரத்தில் கூட வண்டி சரி செய்து விடுகிறது. ஆறு மணி நேர தாமதத்தை அரை மணி நேரத்தில் ஈடுகட்டி விடுகிறது. ஆகவே இப்பொழுது சரி செய்து கொள்வதற்கான இறுதி வாய்ப்பு ஆகும். இப்பொழுது முடிவை பார்க்கலாம். எவ்வாறு துவக்கத்தில் எத்தனை உயர்ந்த ஆத்மாக்கள் நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி வந்தது. அத்தகைய செய்தி மீண்டும் வர வேண்டும். பட்டியின் அர்த்தமே மாறுவதாகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.